Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் மினிமம் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி, ஐடிஐன்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். அண்டு போஸ்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்க் ஒர்க்கர்ன்ட்டு இந்த ரெண்டு கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேலரியும் வேரி ஆகும். உங்களுக்கு அலவன்ஸோடு சேர்த்து பதினேழு ஆறு பதினெட்டாயிரம் கிட்ட கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாபுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்கல. ஃப்ரெஷர்ஸ் கூட இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு எலிஜிபிள் தான். ஓகேங்களா? இது அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் கூட எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் டிசம்பர் பதினேழு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் Official Notification. எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிப்மர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து data entry operator and multi task ஒர்க்கர்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதோட ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை மேக்ஸிமம் நீங்கள் முப்பது ஏஜ் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் சொல்லியிருக்காங்க. மல்டி டாஸ்க் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு அலோவன்ஸும் இருக்கும். இதில் டேட்டா என்ட்ரி பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட் வச்சு இன்டர்வியூவில் நீங்கள் உங்களோட நாலேஜை வச்சு தான் இதை சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அண்டு மல்டி டாஸ்க் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட் வச்சு உங்களோட ஜென்ரல் நாலேஜ் எப்படி இருக்குன்ட்டு அண்ட் then English மேக்ஸ்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு உங்களை இன்டர்வியூ மூலியமாக சூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கீழே குவாலிஃபிகேஷன் ஃபார் the போஸ்ட்னு இருக்கு இல்லையா, அதில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Like arts, science, B E or பிடெக்னு சொல்லிட்டு எது இருந்தாலும் ஓகே தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜும் அண்ட் then typing ஸ்கில்லும் தெரிஞ்சிருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து மல்டி டாஸ்கிங் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள்னும் இதுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜும் அண்ட் then typing ஸ்கில்லும் தெரிஞ்சிருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை அப்ளை பண்ணிக்கலாம். இதில் இந்த ஜாப்ஸ்க்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கிளியராக கொடுத்துருக்காங்க. அதை ஒன்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்போது என்னெல்லாம் தேவைன்னு கொடுத்துருக்காங்க. லைக் உங்களோட email address and phone number, scanned photo, உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இதில் பிடிஎஃப் ஃபார்மேட்டாக கன்வெர்ட் பண்ணி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.